என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு உதவியை வந்து வழங்க போகிறோம். ஒரு நாலஞ்சு பேர்ட்ட உதவியை ஒன்றா வந்து இணைச்சு இன்றைய தினம் வந்து வழங்க போகிறேன். அதைத்தான் என்னென்னு வந்து பார்க்க போகிறீங்க. எல்லாரும் மரங்கள் வீட்டுக்கு வீடு நல்ல இந்த இலையில் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை வந்து கூடுதலாக சேர்க்கக்கூடிய மாதிரிக்கான மரங்களை வந்து கூடுதலாக வளர்க்கணும். மரம் வளர்ப்பு இப்போ எங்கட பகுதியை சிங்கள ஏரியா பக்கம் அங்கால போய் பார்க்கக்குள்ளே ஒருக்கா போனான். இப்போ ஒரு மூன்று நாலு கிழமைக்கு முதல் போனான். அப்போ போயக்குள்ளே பார்த்தா அங்கே வந்து குளிர்ச்சியாக நல்ல இருக்குது. பெரிய பழங்கால மரங்கள் வந்து நிறைய ரோட்டு கரைகளோட இருக்குது பார்க்கக்குள்ளே. அதோட மத் மரத்தோட அகலங்களையும் இதையும் பார்க்க அவை வந்து அங்கே மரத்தை வந்து சரியாக பாதுகாத்திருக்கணும், இது செய்திருக்கணும். அதாலேயே ஒரு குளிர் பிரதேசம். அங்கட இடங்களை பார்த்தா ஒரு வறண்ட இடம் மாதிரி இருக்குது பார்க்கக்குள்ளே. ஆனால் அங்கால பக்கம் பார்க்கக்குள்ளே நல்ல ஒரு என்னதான் வெக்கையாக இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. எங்கட பகுதிகளில் வந்து மரங்கள்ட அளவு வந்து குறைவாக இருக்குது. உண்மையாகவே காடுகளில் வந்து இப்போ ரோட்டில் செயின்சோ சத்தம் கேட்காத பகுதியில் இருந்து உள்ளுக்கு செயின்சோ சத்தம் கேட்காத பகுதிக்கு உள்ளுக்கு காட்டு ரோட்டுக்கரையிலேருந்து காட்டுக்கரைக்கு உள்ளுக்கு போய் பார்த்தா உள்பகுதிகளில் வந்து நிறைய இடங்களில் வந்து மரங்கள் இல்லை. நான் அறுத்து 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 ஏற்றிட்டாங்க. ஆனால் அதுகள் எல்லாத்தையும் இப்போ இப்போ அடித்து கொண்டிருக்கிற வெயில் வந்து மரத்தின் முக்கியத்துவத்தை வந்து எல்லாருக்குமே உணர்த்தும். இது வந்து அதிகரிக்கும் காலப்போக்கில் இந்த வெக்கிற வெப்பத்தின் அளவு வந்து அதிகரிக்கும். எல்லாருமே மாற்றம்ன்றது வந்து எங்கே இருந்து நிகழணுமெண்டா எங்களுக்குள்ளே இருந்து நிகழணும். அவன் வைக்கட்டும் பிறகு நாம் வைப்போம், இல்லை அவன் வைக்கட்டும். நான் இன்றைக்கு முடிவெடுத்து வச்சா இந்த உலகத்தில் முழுமையான மாற்றம் எல்லா இடமுமே நிகழும். அப்படி அதோட மாற்றத்தை வந்து புதிதாக அந்த ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நீங்களே உணரலாம். அது எங்கே இருந்து மாற்றம் நிகழணும்னா எங்கள்கிட்ட இருந்து மாற்றம் நிகழணும். அப்போ மரம் வளர்ப்பு செய்கிறது அதால் வந்து கிடைக்கிற நன்மை என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ காற்று வந்து வரும் ரேடியேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அறைகளாக வச்சிருப்பினோம். அதுக்குள்ளால காற்று உடர்த்து அந்த தண்ணியை குளிர்விக்கிற அளவு மாதிரி இருக்கும் வாகனத்துக்கான ரேடியேட்டர் சிஸ்டம். அந்த ரேடியேட்டர் சிஸ்டம் மாதிரி தான் இது வந்து இப்போ இந்த கா இது த சின்ன சின்ன துணிக்கைகளாக தண்ணியை வந்து பிரித்து வச்சிருக்குது. இதில் காற்று வந்து மோதி போயக்குள்ளே இந்த காற்று வந்து குளிர்விக்கப்படும், இதில் உள்ள தண்ணியால் குளிர்விக்கப்படும். அப்படி நிறைய மரங்களுக்குள்ளால ஒரு காற்று வந்து ஊடறுக்கக்குள்ளே அந்த காற்று வந்து குளிர்மையானதாக மாற்றப்படும். அப்போ அதுதான் மரத்தோட முக்கியத்துவம். கட்டாயம் எல்லாருமே மரம் வளவுங்க. முடிஞ்ச அளவு மரங்களை நேசித்து, மரத்துக்கு உயிர் இருக்குது, அதை வந்து விஞ்ஞானிகள் நிரூபிச்சிருக்கணும். எல்லா இந்த உலகத்தில் உள்ள சகல இதுகளுக்குமே உயிர் இருக்குது. அதில் மரத்துக்கு மெயினாக உயிர் இருக்குது. அதோட மொழி எங்களுக்கு தெரியாது, ஆனால் அதுக்கண்டு ஒரு மொழி இருக்குது, அதுக்கண்டு ஒரு வாழ்க்கை இருக்குது, எல்லாமே இருக்குது. கட்டாயம் மரத்தோட முக்கியத்துவத்தை பற்றி கதைக்க வேண்டிய ஒரு நிலைமையாக போயிட்டுது. என்னென்னா அடிச்சு கொண்டிருக்கிற வெயில் அப்படி தின்று கொண்டிருக்குது. அதுதான் அதோட முக்கியத்துவத்தை உணர்த்துது. சரி, இன்றைய தினம் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி. ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி அமரர் குட்டியர் குட்டியர் பூபாலசிங்கம். அமரர் குட்டியர் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவர். பூர்வீகம் சங்கானை வடக்கு பண்டத்தரிப்பை வந்து பூர்வீகமாக கொண்டவர். மதிய உணவு அழகான சமைத்த சைவ உணவை வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதோடு சேர்த்து ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல் இதுகளையும் வந்து வழங்குங்கன்னு சொல்லி இந்த வழங்குறதுக்கு நிதி உதவியை செய்தவர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குட்டியர் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய மகள், மருமகன், பேரப்பிள்ளைகள் சுவிஸில் இருந்து இந்த உதவியை வந்து வழங்கியிருக்கிறோம். அதே மாதிரி இதோட சேர்த்து இருபத்தி ஆறு பேருக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள், இருபத்தாறு பேருக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள், நாற்பது பேருக்கு உடுப்பு, நாற்பது பேருக்கு வந்து ஆடைகளை வந்து வேண்டி வழங்குங்க. தங்களுடைய அந்த குட்டியர் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய ஆறாம் ஆண்டு நினைவுல அவர்களுடைய உறவினரால் வந்து செய்யப்பட்ட உதவி. அதோடு சேர்த்து இன்றைய தினம் அந்த நிகழ்வுக்கு ஒரு ஏற்பாட்டை வந்து என்னுடைய இல்லத்தில் வந்து செய்திருக்கிறேன். என்னென்று இந்த நிகழ்வு சாப்பாடு வழங்கல் நிகழ்வு தானே, அப்போ மதியம் சாப்பாடு வழங்குறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி என்னட்ட ஏற்கனவே பதிவு தந்த உறவுகள் இருக்கணும். அப்போ அவையல் எல்லா இடத்துலையும் பறந்திருக்கணும். அப்போ அந்த பதிவு தந்த உறவுகள் ஒவ்வொரு ஒரு இடத்துலேருந்து வந்து கஷ்டம்னு சொல்லி தங்களோட பதிவுகளை தந்துட்டு போன உறவுகளுக்கு எல்லாருக்குமே பொதி வளங்கள், அப்போ பொதி எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்க, அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் ஆண்டு நினைவு நாள் ஜெயசீலி ஜெயசீலி என்று சொல்லக்கூடிய வாட இருபத்தி அஞ்சாவது ஆண்டு நினைவு நாள், இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவு நாள், அதுக்கு ஆறு பேருக்கு பொதி வழங்குங்க அப்படின்னு சொல்லி தேவகி ராணி என்று சொல்லக்கூடியவா பிரான்ஸில் இருந்து சொல்லியிருக்கிற ஆறு பொதிகள், ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான ஆறு பொதிகளை வந்து வழங்குங்கன்னு சொல்லி. அதே மாதிரி ஓவியா அக்ஷயா, ஓவியா அக்ஷயா இவரோட பிறந்த நாள். இந்த ஓவியா அக்ஷயா இவே வந்து பத்து பொதிகளை சுவிஸில் இருந்து சொல்லியிருக்கணும். சுவிஸ்லாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து பத்து பொதிகள், ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பத்து பொதிகளை வந்து வழங்க சொல்லி. கலாரமணன் கலாரமணன் என்று சொல்லக்கூடியவர் கனடாவில் இருந்து பத்து பொதி, ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பத்து பொதியை வந்து வழங்க சொல்லி அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்திருக்குது. வாங்க வழங்குவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கிற அந்த ஆதரவு தான் இந்த உதவிகள் எல்லாமே. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி ஆதரவு தாங்க. அதுவே ஃபேஸ்புக் சைடில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுற பட்டனை வந்து கொடுத்துருங்க. வாங்க உதவிகளை வந்து வழங்கலாம். கற்பூரம் மணக்குதா? கற்பூரம் கொளுத்திட்டாங்க. என்ன செய்வோம்? சாப்பிட்டு ஐஸ்கிரீமாக குடிப்போமா இல்லை குடிச்சிட்டு சாப்பிடுவோமா? ம், இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் குடிச்சா நல்லா இருக்கும். ஓகே, என்ன? ஆறாவது ஆண்டு நினைவு அஞ்சலி, ஆறாவது ஆண்டு நினைவஞ்சலி அமரர் குட்டியர் பூபாலசிங்கம். அமரர் குட்டியர் பூபாலசிங்கம்னு சொல்லக்கூடியவர் வந்து தோற்றம் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்திருக்கிறார்.
மறைவு வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மறைவு. சங்கானை வடக்கு பண்டத்தரிப்பை வந்து சொந்த இடமாக கொண்டவர் குட்டியர் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவர். அவருக்குன்னு சொல்லி ஒரு சில வரிகளையும் வந்து எழுதியிருக்கணும். கண்ணுக்கு ஒளியாய் நெஞ்சத்தில் நினைவாய் நிலையாய் என்றும் எங்களோடு எங்களின் இறைவனாய் என்றும் எங்களை வழிநடத்த வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்காத நினைவில் மகள் மருமகன் மதிவதனா ரமேஷ் சுவிஸில் இருந்து, அதே மாதிரி பேரப்பிள்ளைகள் அந்திரியஸ் சரீனா அந்திரியஸ் சனி சரீனா என்று சொல்லக்கூடிய பேரப்பிள்ளைகள் இவர்கள்தான் இந்த உதவியை வந்து வழங்கியிருந்தார்கள். வழக்கமாக நாங்கள் செய்கிற மாதிரியே ஒரு சமையலில் தேர்ச்சி பெற்ற ஒருவரை வைத்து அழகான சமைத்த சைவ உணவை வந்து தயார் செய்திருந்தாங்க. அதோடு சேர்த்து இருபத்தி ஆறு பேருக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளையும் நாற்பது பேருக்கான ஆடைகளையும் வழங்குங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மருமகன் ரமேஷ் குட்டியர் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய மருமகன் ரமேஷ் மதிவதனா என்று சொல்லக்கூடியவருடைய கணவர் வந்து என்னோட தொடர்பு கொண்டு தன் என்னுடைய வீடியோக்கள் வந்து பார்ப்பதாக சுவிஸில் இருந்து சொல்லியிருந்தார். தன்னுடைய மாமாட இந்த ஆறாவது ஆண்டு நினைவை சிறப்பாக இருக்கா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அதற்குரிய ஏற்பாடுகளை தான் இன்றைய தினம் வந்து செய்திருந்தேன். வழக்கமாக என்னட்ட உதவி என்று கேட்டு வந்த மக்கள் தங்களுடைய கஷ்ட நிலப்பாட்டை வந்து சொல்லி வந்து பாருங்கள், எங்களுக்கு ஒரு உதவி வழங்குங்கன்னு சொன்ன உறவுகள், அதே மாதிரி பொதி வழங்குங்க, பொதி ஒரு வழங்குற உதவியாவது எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உறவுகள்கிட்ட ஃபோன் நம்பரை எடுத்து வச்சுட்டு அப்புறம் அவர்களை அழகான ஒரு சமையல் ஏற்பாடு எல்லாம் செய்து அந்த இந்த டைமுக்கு நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அந்த குறித்த நேரத்தில் வந்து அனைத்து உறவுகளும் வருகை தந்து அந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பித்திருந்தார்கள், நிகழ்வை வந்து சிறப்பித்திருந்தார்கள். உண்மையிலேயே சமைச்சு வச்சுட்டு ஆக்கள் வரையிலன்னு சொன்னால் அது ஒரு பெரிய கவலை. ஆனால் சமைச்சு வச்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டா அது ஒரு பெரிய சந்தோஷம், மன நிறைவையும் வந்து தரும். நம்ம சமைச்ச சாப்பாடு மிச்சம் இல்லாமல் முடிஞ்சிருந்தால் அதை பார்க்கக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் விமர்சகர்கள், ஒரு சில விமர்சகர்கள் என்றவர்கள் வந்து இருந்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். உண்மையிலேயே வந்து அது முதல் ஒரு ஆச்சரியமான விடயமாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்க்கக்குள்ள அது ஒரு சாதாரண விடயமாக வந்து போயிட்டுது வரலாறுகளையும். அதே மாதிரி அண்மையில் வந்து பார்த்தா யாழ்ப்பாணத்தில் ஒரு ஐயா வந்து தன்னுடைய சொந்த நிதியை பெருந்தொகையான நிதியை வந்து மக்களுக்கு வந்து வழங்கி வழங்குறத காட்சியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதை பார்த்துட்டு அதையும் விமர்சனம் செய்கிறார்கள். இவருக்கு எங்கே அள இவ்வளவு காசு எங்கே இருந்து வந்தது, எப்படி வந்தது, அந்த ஆள் கொடுக்குறதே மற்றவர்களுக்கு பிரியோசனமாக அதை கொடுக்குறதே சரி, எவ்வளோ பேர் அதை வேண்டி சந்தோஷம் அடைகிறாங்க, மனம் நிறைவடைகிறாங்க, யாரோ ஒரு மக்களுக்கு அது கிடைக்குதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படாமல் அந்த ஆளையும் வந்து குழப்பி விடுற மாதிரி ஏன் இவருக்கு எங்கால இருந்து இவ்வளவு காசு வந்தது, இவர் எப்படி கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழுப்புறவர்களையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
என்ன சூரியன் இறங்கி வந்துட்டேன் நல்லா கீழே. இனி ஒன்றும் செய்யலாது. மேலே தள்ளுறதுக்கு வழியே இல்லை. இப்போ வார போக்கில் ஃபுல்லாக இறங்கி கீழே வருமே இல்லையே, மேலே போகவே போகாது. ஆ.
வண்டே கப் இருக்குது. வண்டே கப்ல விடுவோமா?
சந்திரன் மறைவு சார்ந்த பன்னெண்டாம் வீட்டில்
மறைவு ஸ்தானத்தில்
பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறான்.
ஆ
இப்போ சூரியனுக்கு உதவி செய்ய மாட்டேது, குளிர் இருக்காது, வெக்கலாம்.
Right right. வெக்கைக்கு வெக்கைக்கு என்ன காரணம் ஐயா?
நீங்கள்
எனக்கு ஒரு கதை இருக்கா சொல்லுங்க.
நீங்கள் நச்சதை தான் செய்து கொண்டு போவீர்கள். உங்களுக்கு ஒரு உதவியாள் இருக்குது தம்பி, அப்படி செய்யாதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
அதால தான் சூரியன் இந்த மாதிரி வெக்கையை வழங்குதா?
ஓ ஓ ஓ ஓ
இதுக்கு காலப்போக்கில் இந்த வெக்கையில தன்மை குறையுமா இதில் கூடுமா?
ஓ எட்டாம் மாதம் மட்டும் நிற்கும் இப்படி.
எட்டாம் மாதம் மட்டும் நிற்கும்.
ஓ
இல்லை அடுத்த வருஷம் இந்த மாதிரி பிரச்சனை வராதுன்றீங்களா?
ஓ இந்த வருஷம் ப பஞ்சாங்கமே அவ்வளோ வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, நெருப்பண்டு தான் இருக்கு.
ஓ ஓ
உண்மைதான், உண்மை கதை தான் நினைக்கிறேன். ஐயா ஒரு ஜோதிடர். இப்போ ஐயாட கணிப்பெண்.
என்னென்ன அடுக்கெல்லாம் இருக்கப்பா பஞ்சாங்கம் எல்லாம்.
சந்திரன் இந்த முறை இந்த வருஷம் வந்து சந்திரன் சூரியனுக்கு உதவி செய்யாதாம், அதால் நெருப்பாக இருக்கும்.
ம் ஓமோ பன்னெண்டாம் வீட்டில் மரசாமதாக இருக்கிறான் ஒழிச்சு.
அப்போ வழக்கமாக உதவி செய்கிறதா சந்திரன்?
சந்திரன் குளிர், சூரியன் வெப்பம்.
காது கேட்காதா? ஓ, என்ன விலையாக்கா அந்த மிஷின் விலை? நாற்பத்தஞ்சுக்கும் இருக்குது, ஒரு லட்சத்துக்கும் இருக்குது. என்ன மிஷின் நீங்கள் பார்த்துருக்குறீங்க?
இந்தாங்க ஐயா சாப்பிடுங்க.
ஆ, பதிவு கொடுத்துருக்குறீங்க தானே?
ஐயோ நான் எனக்கு கொஞ்சம் தான் கட்டி காய்ச்சல.
சரி, ஆ கொடுத்து விடுங்க. அவாட காது கேட்காதம்மான்னு சொல்லி அவாட இதையும் கொடுத்து நம்பரையும் இருக்கா கொடுங்க, நான் கால் பண்ணுறேன். ஓ, பிள்ளைகள் எத்தனை பேர்? என்ன மாதிரி அக்கா, என்ன மாதிரி சாப்பாடு எப்படி இருக்கு? ஆ, ஏதாவது குறை நிறை இருந்தா
நல்லா இருக்கு. ஒன்றுமில்லை, ஒரு முறை.
சுவையாக இருக்குதா? ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி அமரர் குட்டியார் பூபாலசிங்கம். அமரர் குட்டியார் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவர் பூர்வீகம் சங்கானை வடக்கு பண்டத்தரிப்பு என்று சொல்லக்கூடிய இடத்தை வந்து பூர்வீகமாக கொண்டவர். மதிய உணவு நூற்றி ஐம்பது பேருக்கான மதிய உணவு வழங்கல், அதே மாதிரி ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல் இதுகளையும் வந்து வழங்க சொல்லி சொல்லியிருந்தார். வழங்குபவர்கள் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகள், மருமகள், பேரப்பிள்ளைகள் சுவிஸில் இருந்து இணைந்து வழங்கியிருக்கிறோம். அதோட சேர்த்து இந்த அமரர் குட்டியார் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய இந்த ஆறாவது ஆண்டை சிறப்பிக்கிற விதமாக அந்த சாப்பாடு வழங்குற நிகழ்வோட சேர்த்து இருபத்தாறு பேருக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை, இருபத்தி ஆறு பேருக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளும், அதே மாதிரி நாற்பது பேருக்கு உடுப்பு, நாற்பது பேருக்கு உடுப்பை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா எங்களுடைய குட்டியார் பூபாலசிங்கம் என்றவருடைய ஆறாவது ஆண்டு நினைவாக அவர்களுடைய உறவினர்கள் மகள், மருமகள், பேரப்பிள்ளைகள் இணை இணைந்து சுவிஸில் இருந்து இந்த உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா, அப்போ அந்த நிகழ்வோட சேர்த்து இருபத்தஞ்சாவது ஆண்டு நாள் நினைவில் ஜெயசீலி ஜெயசீலி என்று சொல்லக்கூடிய வாடை ஜெயசீலி என்று சொல்லக்கூடிய வாடை இருபத்தி அஞ்சாவது ஆண்டு நினைவு நாள் அதில் ஆறு பேருக்கு பொதி வழங்குங்க அப்படின்னு சொல்லி தேவராணி, பிரான்ஸில் இருந்து தேவராணி என்று சொல்லக்கூடியவா சொல்லியிருந்தா ஆறு பேருக்கு பொதி வழங்குங்கன்ட்டு. அதே மாதிரி பிறந்த நாள் ஓவியா அண்ட் அக்ஷயா, ஓவியா அக்ஷயா இவர்களுடைய பிறந்த தினத்தில் சுவிஸ்லாண்டில் இருந்து ஓவியா அக்ஷயா இவர்களுடைய பிறந்த நாளை சிறப்பிக்கிற விதமாக சுவிஸ்லாண்டில் இருந்து பத்து பொதிகளை வந்து வழங்க சொல்லி சொல்லியிருந்தார்கள் அவர்களுடைய பெற்றோர். அதே மாதிரி கலாராமன் கலாராமன் என்று சொல்லக்கூடியவர் கலாராமன் என்று சொல்லக்கூடியவர் கனடாவில் இருந்து பத்து பொதி. இப்போ அந்த பத்து அஞ்சு பொதியாக வழங்க சொன்னதை இப்போ இவர்களை வந்து இங்கே அழைக்க சாப்பாட்டு அழைக்க அதிலேயே சேர்த்து வழங்குவோம்ன்றதால வந்து இந்த மிச்ச உதவியையும் இதோட சேர்த்திருக்கிற இருபத்தஞ்சாவது ஆண்டு நாள் நினைவுக்காக ஜெயசீலி வந்து ஆறு பேருக்கான பொதி வழங்கல். ஜெயசீலி என்றவாட இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவு, அதுக்கு ஆறு பேருக்கு பொதி வழங்க சொல்லி தேவகிராணி என்று சொல்லக்கூடியவ பிரான்ஸில் இருந்து ஆறு பொதியை வந்து வழங்கியிருக்கிறார். அதே மாதிரி ஓவியா அக்ஷயாட இதுக்கு வந்து சுவிட்சர்லாண்டில் இருந்து பத்து பொதிகள். அதே மாதிரி ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதிகள். இதில் சொல்கிறது எல்லாமே ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதி. ஆறு பொதி ஒன்று, பத்து பொதி ஒன்று, ஓவியா அக்ஷயாட பத்து பொதி. கலாரமணன் என்று சொல்லக்கூடியவர் கனடாவில் இருந்து பத்து பொதி. கலாரமணன் என்று சொல்லக்கூடியவர் பத்து பொதி. ஓவியா அக்ஷயா பத்து பொதி. ஓவியா அக்ஷயாட பிறந்த தினம் சுவிஸில். அதே மாதிரி ஜெயசீலி என்று சொல்லக்கூடியவாட இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவுக்கு தேவகராணி என்று சொல்லக்கூடியவா பிரான்சில் இருந்து ஆறு பொதி. அதோட சேர்த்து எங்களுடைய அமரர் குட்டியார் பூபாலசிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த ஆறாவது ஆண்டு நாளை சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய மகள், மருமகள், பேரப்பிள்ளைகள் இணைந்து இருபத்தாறு பேருக்கான உலருணவு, அதே மாதிரி நாற்பது பேருக்கான உடுப்பு வழங்குவோம்.
பகீரதி,
பகீரதி ரைட் எடுங்க.
ரேவதி.
ரேவதி ரேவ ஏற்கனவே பதிவு செய்திருந்த உறவுகளுக்கான பொதி வழங்கல் நிகழ்வுக்கு இன்றைய தினம் அழைத்து பொதி வழங்கலை வந்து செய்திருந்த நான் ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை வந்து வழங்கியிருந்தோம். அப்போ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மனக்கசப்பு. இப்போ ஏற்கனவே பொதி பெற்றவர்கள் அவர்கள் வந்து இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முதல் பெற்றிருப்பினோம். இப்போ பெறாதவர்களுக்கு அதை நாங்கள் கொடுக்க அவை அது ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகுவீங்க. அதே மாதிரி இந்த வந்து பாருங்க, எங்களை ஒருக்க வந்து பாருங்கன்னு சொல்லி தொடர்பெடுக்கிறார்கள், கோல் பண்ணுறாக்கள், ஓ நான் வாரேன்னு சொல்லி வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இப்போ அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் எதிரியாக வந்து மாறுவினம். ஏன்னு சொன்னால் இவன் அப்படி ஒரு பயங்கரமான ஆள், இவன் பொல்லாதாள், இவன் சும்மா அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே வந்து எல்லாரையுமே பார்த்து எல்லாருக்கும் எல்லாம் செய்திட முடியுமான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நீங்கள் உதவி கேட்குறீங்க, நீங்கள் எவ்வளவு பிரச்சனையோடு இருந்து வந்து பார்க்கலன்னு கோவம் வருதோ அதே மாதிரி நிறைய உறவுகளை ஒரு நாளைக்கு நான் வந்து சந்தித்து கொண்டிருக்கிறேன். நிறைய உறவுகள் தங்களுடைய பிரச்சனையை வந்து பாருங்கள், எங்களுக்கு ஒரு உதவியை வந்து வழங்குங்கன்னா இப்படி இப்படி தான் பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனை எல்லாருக்குமே தண்டை சைட்லேருந்து பார்க்க பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல வந்து பார்க்கலன்ற மாதிரி. ஆனால் நான் உங்களை மாதிரி நிறைய உறவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறதால இப்போ நானே உதவி வழங்கிட்டு சில நேரங்களில் யோசிப்பேன், இதெல்லாம் நாங்கள் முடிவெடுத்து வழங்கலை, எல்லாமே எங்களுக்கு மேலே உள்ள இன்னொரு சக்தி எங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது. இப்போ இன்ன இடத்துக்கு போகணும், இன்ன ஆளுக்கு வழங்கணுமன்றதை கூட அன்றைய தினம்தான் வந்து தீர்மானிப்போம். எதையுமே பிளான் பண்ணி செய்கிறதில்லை.
உண்மையிலேயே தேவையுடைய கட்டங்கட்டமாக அவசரமாக இருக்கிற உறவுகளை பார்த்து பார்த்து கொடுத்து கொண்டு போகிறது. அப்போ அதனூடாக ஒரு சிலர் வந்து எதிரியாக கூட மாறுவினம். இது சும்மா இப்போ இந்த வேலை திட்டத்தை செய்யாமல் இருக்கேக்குள்ள அப்படி ஆகுவினமாண்டா இல்லை, இது செய்கிறபடியாக அப்படியும் உறவுகள் எதிர்ப்பாக மாறுறது இருக்குது. புரிஞ்சு கொள்ளுங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடிஞ்ச விஷயம். நீங்கள் இப்போ நான் ஒரு பெரிய நிறுவனம் பெரிய அளவில் ஆட்களை வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னோன்னா உடனே எல்லா விஷயத்தையும் கவனம் கவனம் செலுத்தி செய்யலாம். ஆனால் நான் அப்படி செய்ய முடியாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இருக்கிறேன்.
இன்றைக்கு பொதி அம்மா பொதிய எடுத்த நீங்கல்ல? சாரி வந்து வழங்க சொல்லி இதில் பல ரகமான சாரிகள் வந்து வந்திருக்குது பாருங்க.